வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு வைகாசி இருபத்தஞ்சு இந்த மாதம் இந்த வார பதிவுகள் எந்தெந்த கிரகங்கள் எங்கு உள்ளது என்பதை பார்ப்போம். மேச ராசியில் உங்கள் ராசிக்கு அதிபதி பகவான் அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிலம் வீடு வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும் மேசராசினருக்கு தடையில்லாமல் வீடு நிலம் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். நீ வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். அல்லது உடம்பு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ரத்தம், செவ்வாய் என்பது ரத்தம், உடல் அந்த ரத்தம் தான். ரத்தம் எங்காவது நின்று போனால் அங்கே நோய் உண்டாகிடும். ஆனால் இப்பொழுது அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குணமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு புதன், சுக்கிரன், குரு, சூரியன் இந்த கிரக கூட்டணிகள் மிக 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 நல்லது மேசராசிக்கு. மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான், கேது ஆறில் கேது, பதினோராம் இடத்தில் சனி பகவான். சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது, ஆட்சி பலம் பெற்றிருப்பது, ஒரு நிலையான வருமானம். நல்லா சிந்திச்சு நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குடும்பம் பாதுகாப்பாக இருக்க முடியுமோ அது மாதிரி இருக்கலாம். எல்லா செயல்களும் வெற்றி அடையும். சனி ஈஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி, எல் தீபம் ஏற்றி, தேங்காயில் எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷங்கள் நீங்கும். அடுத்து விரயஸ்தானத்தில் குரு ராகு பகவான். இது தற்போதைய கிரக சூழல்கள். மேசராசிக்கு ஆகாத ராசிகள். மேசராசிக்கும் கன்னி ராசிக்கும் ஆகாதா? ஆகாது. சஷ்டாங்க ராசி மேசராசிக்கு, அஷ்ட அதாவது எட்டுக்குடைய ராசி ஆகாது. கும்பராசி பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதி கும்பராசி ஆகுமா என்றால் லாபஸ்தானாதிபதி ஆகும். ஆனால் அந்த வீட்டிற்கு உரிய உரிய பகவான் கிரகம் எதுவென்றால் சனி ஈஸ்வர பகவான்.
சனீஸ்வர பகவான். இவர்களுடைய குணங்கள் வேறு, அவர்களுடைய குணங்கள் வேறு. மகர ராசியும் ஆகாது. செவ்வாயும் சனியும் யுத்த கிரகங்கள். ஆனால் ஒரு வீட்டில் பிறந்து விட்டால் என்ன செய்ய முடியும்? இப்போ கணவன் மனைவி மேட்சிங் பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஒரு தாய் தந்தையருக்கு மேசராசியாக இருந்து பிள்ளைகள் கன்னிராசியாகவோ அல்லது கும்பராசி கும்பராசி மகராசி மீனராசி இந்த ராசிகளாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? தள்ளி வைக்க முடியாது. குழந்தைக்கு அம்மா பால் ஊட்டணும். அதெல்லாம் வந்து தாயின் பாசம் எந்த எந்த ராசியாக இருந்தாலும் தாயின் பாசம் ஒரே மாதிரி தான் இருக்கும். தாய் தந்தையர் பாசம் மேசராசிக்கு. மேசராசிக்காரர்களுக்கு மீனராசியால் ஆதாயம் இருக்காது, விரயங்கள் ஆகும், விரயங்கள் ஆகும், ஆதாயம் இருக்காது. கொஞ்சம் அன்பு அதிகமாக இருக்கலாம். ஏன்னா வந்து குழந்தை பிறக்கும் பொழுது அன்னை அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் அன்பு தான் பிள்ளைகளை பிள்ளைகள் மூலமாக திரும்பி வந்து சேரும். ஆனால் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மே மேசராசிக்காரர் மீனராசி மகளாக மகனாக இருந்தால் அவர்களுடைய ஒரு முழு வருமானம் இந்த மேசராசி நேயர் அவர் தாய் தந்தையருக்கு அவருடைய வருமானத்தை கொடுத்திருப்பார். ஆனால் அவர்களுக்கு பெரும்பாலும் அது பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், ஏதாவது ஒரு குறை இருக்கும். அதுதான் மீனராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசி இப்போ மேசராசிக்கும் பொருந்துமா என்றால், அதாவது ராசிக்கு மட்டும் நான் வந்து ஜாத திருமண பொருத்தம் சொல்லவில்லை. மேசராசிக்கு காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடு ரிஷபராசி சுக்கிர பகவான். நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய நன்மைகள் ஏற்படும். ரொம்ப இருவரும் சேர்ந்தால் ரொம்ப ஒரு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா எதிலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் அவர் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் பாதகமான இடத்தில் இருந்தால் அது அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. விருச்சிக ராசி மேசராசிக்கும் அதிபதி செவ்வாய், விருச்சிக ராசிக்கும் அதிபதி செவ்வாய், எட்டு குடிய ராசி, ஆகவே ஆகாது. இவர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்காரக, இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி ஆயிட்டாங்க, நாங்கள் ஜாதகம் பார்க்காம திருமணம் செஞ்சிட்டோம், எங்களுக்குள்ளே நாங்கள் எப்படி இதை சரி செய்யணும் பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வழிபட வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான். வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் பாத பாதம் கண்டு அவருக்கு ஒரு அரளிப்பூ அர்ச்சனை செய்வதன் மூலமாக கணவன் மனைவி உறவில் பலம் உருவாகலாம். அடுத்து வேலைவாய்ப்பு இந்த நேரத்தில் உருவாகுமா? இரண்டாம் வீட்டில் ராசிக்கு அதாவது இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனும் இரண்டாம் இடத்தில், ஆறுக்குடிய புதனும் இரண்டாம் இடத்தில், குரு பாக்கியஸ்தானாதிபதி குரு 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 பகவான் அவரும் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் குரு பகவான் இந்த நேர இந்த இடத்தில் வருவார். மீண்டும் அதாவது குடும்ப நிலைகளை சரி செய்வார். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய நல்ல நேரம். வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களை அவமானப்படுத்தியவர்களே உங்களுக்கு வந்து வாங்க உட்காருங்க வாங்கன்னு சொல்லி மதிப்பு கொடுக்கக்கூடிய காலம் இது. நல்ல நேரம் இது. ஒரு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய நல்ல நேரம். திருமணம் ஆகாத இளைஞர்கள் அல்லது வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா தீர்க்க ஆயுள் ஏற்படும். மேசராசினியர்களுக்கு குரு பகவான் தனஸ்தான் தனஸ்தானத்தில், அதாவது அஷ்டம சனி, ஏழரை சனி அல்லது விரையாதிபதி திசை எது நடந்தாலும் குரு பகவானை நீங்கள் வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழி வழிபடுவதன் மூலமாக வளர்ச்சிகள் தடைபடாது. இருள் சூழ வந்தால் அந்த இருளை அப்படியே குரு பகவான் இடம் மாற்றி அனுப்பிவிடுவார். அதனால குரு பகவானை வழிபடுறது நல்லது உங்களுக்கு. குரு அந்த குருவே உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கார் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து அவர் இருக்கும் ஸ்தானம் இரண்டாம் இட வீட்டில் இருப்பதால் கொஞ்சம் நிறைய செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேச ராசியினர் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்புக்காக இயங்குபவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய எண்ணம் உடையவர்கள். அவர்களுக்கோட மைனஸ் என்னன்னா எதுவுமே அவசரத்தில் முடிவெடுத்துருவாங்க. அவசரம் எதுவுமே வந்து பட்டு பட்டுன்னு முடிவு எடுத்துட்டு மனக்குழப்பம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் அவர்கள் மாற்றி கொண்டால் நன்மை நன்மை நன்மைகள் நிறைய நடக்கும். லட்சுமி நரசிம்மரை மேசராசினர் வழிபடுவது கணவன் மனைவி உறவில் பலம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும்.
பிரிவு ஒரு புறம் மெல்ல மெல்ல மறைமுகமாக ஏற்பட ஆயத்தமாக உள்ளதென்றால் லட்சுமி நரசிம்மரை பகவானுக்கு சென்று நாங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறோம், எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் நிறைய உள்ளது, அவற்றையெல்லாம் எங்கள் நாங்கள் பிரியக்கூடாது, நாங்கள் பிரிஞ்சால் எங்கள் குழந்தைங்களும் பாதிப்பாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து வேண்டிங்கன்னா அது லட்சுமி நரசிம்மர் அந்த அந்த அதாவது உங்களுக்குள்ள ஒரு இணக்கமான தொடர்பை, ஆத்மாக்கள் ஆத்மாக்கள் இணையக்கூடிய அன்பு காட்டக்கூடிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பார் லட்சுமி நரசிம்மர். அதற்காக தான் கோயிலெல்லாம் எல்லா எல்லா சாமிகளும் நம்ம இந்து மதத்தில் இருக்குது. அதனால் கடவுளை வழிபடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு மேசராசி மேசராசி தாய் வந்து எனக்கு என்னுடைய மகன் கன்னிராசி, அவனை பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் அப்படி அதாவது பிடிக்காது, ஆனால் அவன் மேலே அதிகமான பாசம், நான் சொல்வதையெல்லாம் கேட்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு அவன் செய்வான், அவன் எதுக்கும் எனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய என் மகனுக்கு தான் எனக்கு பிடிக்கல தவிர என் என் நான் வந்து முழுமையாக அவன் மேலே வந்து அன்பு வச்சிருப்பேன். இதுக்கு அவன் மனமாற்றம் ஏறி மனமாற்றம் மாறி எனக்கு என்னுடன் அவன் சகஜமாக பழக வேண்டும். இதற்கு என்ன எந்த கடவுளை வழிபட வேண்டும்? உங்க உங்க ராசிக்கு அதிபதியான முருகக் கடவுளை வழிபடுங்கள். முருக முருகப்பெருமான் சஷ்டி படியுங்கள், கந்த சஷ்டி படியுங்கள், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அல்லது கந்த சஷ்டி வீட்டில் ரெக்கார்ட் ரெக்க அதாவது ஒரு ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க. அதெல்லாம் வந்து வீட்டில் கந்த சஷ்டி அந்த மந்திரங்கள் அந்த வார்த்தைகள் ஒலிக்கும் பொழுது இருள் விலகும், மனங்கள் இணையும். அப்பா அப்பா மகனாக இருந்தாலும் அம்மா மகளாக இருந்தாலும் இவங்க இணையக்கூடிய சக்தி கிடைக்கும் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக. இந்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு மாற்றங்கள் வரும். ஒரே பதிவுல ஒரே மாதிரி பேச இயலாது. காரணம்னா கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும்போது அதற்குரிய பலன்களும் மாறும். இந்த நேரம் மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். தனஸ்தானத்தில் புதன் பகவான், தெளிவான ரூட்டு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு, பெண் குழந்தை விரும்புபவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று சந்திரன் நேற்று சந்திரன் மொத்தம் ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இருந்தது, இன்று மாறிவிட்டார். இன்னைக்கு சித்த யோகம் சித்த யோகம் வைகாசி இருபத்தஞ்சு எட்டு பதினைந்து வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு பதினஞ்சுக்கு மேலே மிருகசீரிச நட்சத்திரம் என்று நிறைய நிறைய நன்மைகள் நடக்க ஒவ்வொரு மேசராசினியர்களும் உங்கள் ராசிக்கு எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திர நாளில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் சென்று அங்கு இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான தனி அறையில் சிவலிங்கம், அந்த நட்சத்திரம் சிவலிங்கமாக காட்சி கொடுப்பார். அஸ்வினி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ கார்த்திகை நட்சத்திரமோ நீங்கள் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திர பகவானுக்கு அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து எங்கள் வாழ்க்கை, எங்களுக்கு உடம்பு சரியில்லை குணமாக வேண்டும், என் பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும், அல்லது திருமணம் எங் எனக்கே லேட் ஆகி போச்சு திருமண வாய்ப்பை எனக்கு கொடு, அல்லது கணவன் மனைவி வாழ் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, ஜென்ம நட்சத்திரத்தில் வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். அது ஒரு வரப்பிரசாதமாக சென்னை மக்களுக்கு திருவொற்றியூர் முதன் முதலில் தோன்றிய கோயில் என்று ஒரு முறை நான் ஒரு செய்தித்தாளில் நான் படித்தேன். அந்த அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்கும்போது பூமியில் முதன் முதல் தோன்ற கோயில்னு சொல்லி திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் அதை பற்றி நம்ம போட்டிருந்தாங்க. அதுவும் தந்தி பேப்பர், தினத்தந்தி பேப்பர்லாம் படித்தேன். நான் ஒரு பத்து பத்து வருஷம் மாதிரி படித்தேன். நிறைய போட்டிருந்தாங்க. ஓம் என்ற ஓசை வந்து பூமியில் ஒளிச்சிருந்ததுங்களாம். அது எந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் தான். அந்த கோயிலில் உள்ளே பார்த்தீங்கன்னா லவாகுசா லவகுசா ராமபெருமானின் புதல்வர்கள் வழிபு அந்த போர் பயிற்சி ஏற்ற எடுத்த இடம் கூட அதில் உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலில் வந்து இரும்பு சங்கிலி எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கும். இரும்பு சங்கிலி, அந்த யாழி இருக்கும். யாழிக்குள்ளோ இரும்பு யாழிக்குள்ளே உள்ள இரும்பு, அதாவது அதை சாரி மன்னிக்கவும், கல்லை கருங்கல்ல உண்டான யாழியில் வந்து பல்லுக்குள்ளோ வாய்க்குள்ளோ பெரிய உருண்டை இருக்கும். நிறையா பெரிய கோயில் தியாகராஜர் பகவான் நிறைய கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வட தட்சிணாமூர்த்தி என்று நல்லா தட்சிணாமூர்த்தி பகவான் ஆறு அடிக்கு உட்கார்ந்துட்டு இருப்பார் அரச மரத்துக்கு கீழே. நீங்கள் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அரச அந்த தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு தான் நீங்கள் உள்ள கோயில் உள்ளே போகணும். அது போயிட்டு வாங்க. நீங்கள் இது போக முடியலன்னா உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த முருகன் கோயிலோ சிவபெருமான் கோயிலோ அங்கே போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. குரு ரொம்ப நல்லா இருக்கார். இப்போ நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சூ அதாவது உங்களை வந்து சூ அதாவது சூழ்ச்சியால் உங் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள்.
தெளிவான மனம் கிடைக்க வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கெட்டது விலகும், நிறைய நன்மைகள் உண்டாகும். ஆகாத ராசின்னு சொல்லி நம்ம எதோ ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளை நம்ம வந்து குழந்தை பிறந்ததுன்னா நம்ம மாற்றவே தள்ளி வைக்கவே முடியாது. அதுபோல் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளை தள்ளி வைக்க முடியாது இல்லை. நமக்கு இப்போ மேசராசி அப்பா அம்மா இருந்தாங்கன்னா கும்பராசியோ மகர ராசியோ கன்னியா ராசியோ விருச்சிக ராசியோ இந்த ராசிகள்லாம் ஆகவே ஆகாது. அந்த குழந்தைகள்லாம் பிறந்தா யாரும் தள்ளி வச்சில்ல. ஆனால் அதுங்கக்கிட்டையும் அன்பு காமிச்சு தன்னுடைய தாய் தந்தையர் என்ன கடமை செய்யணுமோ அதை கடமை செஞ்சு அவங்கள படிக்க வச்சு எல்லாம் அவங்களுக்கு கடமை, அதாவது திருமணம் செஞ்சு பேரம்பேத்திலாம் பார்க்குறாங்க. அப்படி இருக்கையில் கணவன் மனைவி நீங்கள் ஜாதகம் பார்க்காமல் திருமணம் எந்த ராசியை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் இந்த ராசி ஜோசியர் சொல்லிட்டாரு எனக்கு ஆகாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து பிரச்சனையை பிரச்சனை மேல் பிரச்சனை உருவாகி நீங்கள் பிரியக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஒரு குழந்தையை நீங்கள் எப்படி அன்பு காமிச்சு வளர்க்குறீங்களோ அதே போல ம மனைவி கணவனிடத்திலும் கணவன் மனைவியிடத்திலும் அன்பு காட்டி இருந்தால் எனக்கு தெரிஞ்சு மேசராசி மேசராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள் இந்த இரு ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா பொதுவாக மேசராசிக்கு ஒரு நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். எழுபது சதவீதம் பேர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், முப்பது சதவீதம் பேர்கள் நல்ல ஒத்துமையாக இருக்காங்க. அந்த முப்பது சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் பேர்கள் சொந்த வீடு ரொம்ப ஆடம்பரத்தில் இருக்காங்க. மிச்சம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒத்துமையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பணக்கட்டு பணத்தட்டுப்பாடு, கடன், நிறைய கடன் அல்லது வந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இப்படி இருக்காங்க. இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இல்லை வந்து கடன் நிறையா இருக்குன்னா நீங்கள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வழிபடுங்கள். புதன்கிழமை அன்று பார்த்தசாரதி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மேசராசி நேயர்கள் ரொம்ப நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அரசாங்க பதவியில் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அது காவல்துறையில் இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்க கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அல்லது மிலிட்ரியில் இருந்தாலும் சரி, நிறைய பேர் இருப்பாங்க. உயர் பதவியில் இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை உங்கள் ஜோ உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் சென்று எனக்கு என்ன தசை நடக்குது, தசா புத்தி தான் ஒருவர் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றதை தெளிவாக சொல்ல முடியும். இது வந்து பொதுவாக கோச்சார கிரகங்கள் ஓரளவுக்கு வந்து அதாவது ரொம்ப தொடர்ந்து சிக்கல் இருக்கும்போது அப்போ ஒரு உதவி செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து கை தூக்க விட்டு தை கை தூக்கி விடுவாங்க. அதுதான் அந்த கோச்சாரம். அதனால் உங்கள் தசையை உங்கள் என்ன தசை நடக்குது, தசா புத்தி என்ன நடக்குது, அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு மேசராசினருக்கு இந்த கிரக அமைப்புகள் அதாவது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு மாசத்துல இந்த கிரகங்கள் அப்படியே மாறப்பொழுது மா உங்களுக்கு மாறி பாக்கியஸ்தான குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறி உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் ஏழாம் பார்வையாக, அதாவது தன்னுடைய சக்தியை எல்லா கிரகங்களும் சப்தம பார்வை உண்டு. அந்த ஏழாம் பார்வையாக உன் பாக்கியஸ்தானத்தின் பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. அடுத்த மாதம் ஏழாம் மாதம் மேலே நிறைய நல்ல மாற்றங்கள், இப்பயே நல்ல மாற்றம். இப்பயே பார்த்தீங்கன்னா புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் புதன் கிடைத்து உள்ளார். குரு பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்தில். சுக்கிரன் தன் அதாவது தனகாரகன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிறைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது கூடுதல் பொறுப்புகள், வெற்றி அடைய நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல நேரம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்தந்த கிரகங்களை நவகிரகங்களை ஒட்டுமொத்தமாக வணங்கி எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கற்பூர தீபம் வச்சு தீபம் ஏற்றி ஓ அந்த கிரகங்கள் நாமங்களை சொல்லி வழிபட்டு எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்க வேண்டும். என் வாரிசுகள் நன்றாக இருக்க வேண்டும். என் என்னுடைய வாரிசுகளுக்கு திருமணமாகவில்லை, திருமண பாக்கியம் உண்டாக வேண்டும். அல்லது என்னை பெற்ற அப்பா அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லை, அந்த உடல்நலம் பாதி பாதிப்புகளை சரிப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். மேசராசிக்கு ஆகாத ராசி என்று நாம் முடிவு பண்ணிட்டா ஒருத்தரை பிடிக்கலன்னா பிடிக்கலதான் கடைசி வரைக்கும். ஆனால் பிடிக்கும் பிடிக்கும் என்று அந்த மனநிலையை நீங்கள் உருவாக்கி கொண்டால் எல்லா உறவுகளும் பிடிக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சொந்தக்காரங்க ஒருத்தர் வீட்டுக்கு வரும்போது அப்படியே அந்த அந்த குதூகலம், மகிழ்ச்சி எல்லாமே நிறையா இருந்தது. ஆனால் இப்போ வந்து சொந்தக்காரங்க எங்கே பாத்திர போகணும்னு சொல்லி மறைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு மன வெறுப்புகளை உருவாக்கி கொள்கிறார்கள். இதுக்கு காரணம் எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தால் அது எல்லாரும் வந்து வேணும் வேணும்னா எல்லாமே கிடைக்கும். அவங்க மட்டும்தான், ஆப்போசிட் பார்ட்டி மட்டும்தான் வந்து எல்லாம் அதாவது நம்மகிட்ட வரணும் அப்படின்னு நினச்சா எதுவுமே கிடைக்காது. விட்டு கொடுத்தால் கோடி நன்மை எல்லா ராசிக்காரர்களுக்கும். இது வந்து மேசராசியாக இருந்தால் ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி, எந்த ராசியாக இருந்தாலும் விட்டு கொடுத்தால் கோடி நன்மை. அதாவது எந்த வாழ்க்கையில நீங்க வந்து சுத்தி இருக்கவங்க யார் உங்களுக்கு எதிரியா இருந்தாலும் நீங்க போ நீங்க உங்க வாழ்க்கையில வந்து அதெல்லாம் அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு நீங்க மேலே வந்துடலாம். ஆனால் கணவன் மனைவி வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அங்கதான் மன நிம்மதியை இழக்கக்கூடும். அந்த அந்த நிம்மதி கெடாமல் இருக்க என்னென்ன செய்ய முடியுமோ அந்தந்த கடவுள்களை, முருகப்பெருமானை வழிபடுங்கள், தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்கள், லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். ஆரோக்கியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கும் தன்வந்திரி பெருமாளுக்கும் அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஆரோக்கியம் நிரந்தரமாக பெறலாம். மேசராசிக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தீர்காயிலும் முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.